ஒருவர் துன்பப்படும் பொழுது நிபந்தனை எதுவுமின்றி உதவுவதற்கு பெயர்தான் உண்மையான நட்பு. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இன்று இந்த சிங்காரவேலன் என் வாக்கினை கேட்டுவிட்டு நிச்சயமாக இந்திரவை நல்லபடியாக கடந்து வருகின்ற என் தங்கங்களுக்கு நாளைய விடியலில் உனக்காக பெருமகிழ்ச்சி நிச்சயமாக காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை இந்த வாழ்க்கையில் நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நாளைய விடியல் மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியலாக இருக்கும் பொழுது இந்த சிங்காரவேலன் உன்னை காண வராமல் இருந்து விடுவேனா என்ன? முருகன் உன்னை நினைத்து உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கிறது என்பதனை நீ உணரத் தொடங்கி இருக்கின்றாய். இந்த நேரம் நான் உன் வாழ்க்கையில் வருவதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. நீ என் முன்னால் வேண்டி நின்ற விஷயங்களும் உன் மனதால் இந்த சிங்காரவேலனை நினைத்து என் முன்னால் நீ வைத்த ஒவ்வொரு நம்பிக்கையும் உனக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் கடந்துவிட்ட ஒரு சூழ்நிலைக்கு இப்பொழுது நீ செல்ல தொடங்கிவிட்டாய். இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு நிறைவாக கொடுக்க தயாராகிவிட்டது. நான் இருந்து உனக்கு எதை கொடுத்தாலுமே அதுவெல்லாம் உன் வாழ்க்கைக்கானதுதான் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்குள் மிகப்பெரிய மனத்தெளிவை கொடுக்கும். தீராத ஆசைகளோடு இருக்கின்ற மனிதர்களுக்கு என்ன கொடுத்தாலும் அது அவர்களுக்கு போதாததாகத்தான் இருக்கும். ஆனால் என் தங்கம், நீ அப்படியல்ல. சிங்காரவேலனாக பார்த்து என்ன கொடுத்தாலும் சரி, அதை நான் நிறைவாக பெற்றுக்கொள்வேன் என்று நினைக்கின்ற தங்கம் அல்லவா? அப்படி நீ நினைக்கின்ற இந்த நேரத்தில் நான் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை அற்புதங்களையும் ஒரு சேர நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் அல்லவா? செவ்வாய்க்கிழமையில் இந்த சிங்காரவேலன் உன் இல்லம் தேடி வருவான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதிலும் குறிப்பாக இந்த செவ்வாய்க்கிழமையில் நான் உன் வாழ்க்கையில் என்ன நடத்தப் போகின்றேன் என்பதனை நீ கவனிக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன கொடுத்தாலுமே அதை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல்லதொரு மாற்றத்தையும் நல்லதொரு திருப்பத்தையும் உன்னால் காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதுவெல்லாம் நம் வாழ்க்கையில் நடக்குமா என்று நீ சந்தேகப்பட்ட பல விஷயங்கள் இப்பொழுது உன் வாழ்க்கையாக மாறப்போவதை நீ கண்கூடாக காணப்போகின்றாய். என் தங்கமே, எதுவுமே நமக்கு மட்டும் வாய்க்கவில்லை, நம் வாழ்க்கையில் மட்டும் நடக்கவில்லை என்று சொல்லி வருந்துவதை விட இவையெல்லாம் நடக்காமல் இருப்பதும் ஏதாவது ஒரு காரணத்திற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இவையெல்லாம் ஏதாவது ஒரு நன்மைக்காகத்தான் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் ஒருவனை முன்னிறுத்தி உன்னை பின்னே தள்ளுகிறது என்றால் முன்னே நிற்கின்றவனுக்கு மிகப்பெரிய அவமானம் ஒன்று தெய்வத்தினாலேயே கொடுக்கப்பட காத்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். அதனால் தவறு செய்தவன் தெய்வத்தின் முன்னே நிற்கின்றானே, தவறேதும் செய்யாத நாம் ஏன் ஓரமாக ஒதுங்கி நிற்க வேண்டும் என்று நினைக்காதே. தெய்வம் உன்னை அப்படி நிறுத்தி வைப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. தெய்வம் அப்படி உன்னை நிறுத்தி வைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிமுக்கியமான ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயங்கள் எல்லாமும் உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றதோ அந்த விஷயங்களை எல்லாம் ஒன்றுமில்லாததாக உன் முருகன் நான் மாற்றி விடுகின்றேன். நான் உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கை உனக்கு நிறைவாக வேண்டுமென்றால் எப்பொழுதும் உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள பழகு. என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான நன்மைகளையும் உனக்கான நல்ல நேரத்தையும் என்றும் என்றென்றும் உருவாக்கிட பழகி கொண்டால் அது போதும். கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி நான் உனக்கு கொடுப்பேன். தருவது சிங்காரவேலன் என்பது உன் மனதிற்குள் ஆணித்தரமாக பதியட்டும். நாம் அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நம் முருகன் நமக்கு நடத்தி கொடுப்பார் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். சிங்காரவேலன் சொல்லும் பொழுது உனக்கு எதையோ முருகன் மீண்டும் மீண்டும் நமக்கு சொல்கின்றாரே, எதுவும் நடக்கவில்லையே என்பது போல தோன்றலாம். எந்த ஒரு விஷயத்தை நோக்கி உன்னுடைய எண்ணம் அதிகமாக இருக்கின்றதோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ விரும்பிய அத்தனை மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, சிங்காரவேலன் ஒரு முறை ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை நீ உன் வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டாயானால் அதன் பிறகு எதற்கும் நீ வருந்த வேண்டிய அவசியம் உனக்கு ஏற்படாது. உன்னை சுற்றி இருந்து வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்கள் எப்பொழுதும் அதை செய்து கொண்டுதான் இருப்பார்கள். யார் நினைத்தாலும் அவர்களை திருத்த முடியாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அவர்களுக்கு புரியவில்லை. நாம் செய்வது எத்தனை பெரிய பாவம் என்று தெய்வம் அறியும் அல்லவா? தான் செய்கின்ற விஷயம் எத்தனை பெரிய வேதனையை மற்றவர்களுக்கு கொடுக்கிறது என்பது தெய்வத்திற்கு தெரியும் அல்லவா? அப்படியானால் இதுவெல்லாம் இவர்களுக்கு நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் மிகப்பெரிய அளவில் தெய்வத்திடமிருந்து மிகப்பெரிய தண்டனையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய செயல் என்பதனை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. நீ எதற்கும் கலங்காமல் இரு.
நான் உன்னோடு இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நீ கவனித்து கொண்டே இரு. சிங்காரவேலன் ஒரு விஷயத்தை நடத்திவிட உறுதி வாக்கு தரும் பொழுது இந்த விஷயம் உன் வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் அதுவே போதும். எந்த திருப்பத்திலும் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய நம்பிக்கை கிடைத்துவிடும் என்பதனை என் தங்கம் நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் ஒருவருக்கு வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை அவரை சுற்றி இருக்கின்ற கெடுதல் இணைக்கின்ற மனிதர்களை தான் முதலில் அடையா அடையாளப்படுத்தும். அதனால் நல்ல நேரம் என்று சொல்கின்றாயே, இங்கு அத்தனை துரோகத்தையும் நான் காண்கின்றேன் என்று எண்ணக்கூடாது. அதையெல்லாம் உனக்கு காண்பித்து கொடுப்பதே இந்த தெய்வம்தான் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ தெரிந்து புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். நான் உனக்கு என்ன நடத்துகின்றேன், எதை கொடுக்கின்றேன் என்பதும், இனி உனக்கு இந்த வாழ்க்கை எதையெல்லாம் நடத்த வேண்டும் என்பதனையும் இப்பொழுது எடுத்த முடிவுகள் அல்ல. இது எல்லாம் உன் வாழ்க்கையில் ஏற்கனவே எடுத்துவிட்ட முடிவுகள். அதனால் இந்த முடிவுகளுக்கெல்லாம் நீ வருந்தி கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் உறுதி கொண்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை உனக்கானது என்பதனை புரிதல் கொண்டு நீ நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர உனக்கு கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மனம் நிறைய ஏக்கத்தை கொடுத்திருக்கலாம், மனம் நிறைய வாழ்க்கை உனக்கு கிடைக்காது என்ற அவநம்பிக்கையை கொடுத்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அத்தனையும் உன் வாழ்க்கையில் நடக்க தொடங்குகிறது அல்லவா? இந்த நேரத்தில் உன் வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும் அல்லவா? இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை எல்லாம் நீ என்னவென்று சரியாக உணர்ந்திட வேண்டும் அல்லவா? அதனால் எதற்கும் கலங்கி விடாமல், எந்த நிலைக்கும் பதற்றமடையாமல் என் தங்கம் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதுவே என்றும் என்றென்றும் உன் வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ உறுதியாக மனதில் எண்ணிவிட்டாலே போதும். சுற்றி இருக்கின்ற அத்தனை களைகளையும் களைத்தெடுத்து இந்த சிங்காரவேலன் உன் முன்னால் நல்ல மனிதர்களை மட்டுமே கொண்டு வந்து நிறுத்துவான் என்பது உன் மனதில் இருக்கட்டும். என் தங்கமே, அவரவர் செய்கின்ற விஷயங்கள் என்னவென்று மற்றவர்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் அவர்கள் மனசாட்சிக்கு தெரியும். அதனால் அதற்காக நீ வருத்தம் அடையாதே. யாருக்கும் எதுவும் புரியவில்லை என்று சொல்லி நீ வேதனைப்படாதே. நல்ல மாற்றத்தை உணரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக என்றும் என்றென்றும் உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எதிர்வருகின்ற நேரங்கள் உனக்கான நேரங்கள், எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கான நேரங்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருப்பதும் இனி உனக்காக நான் வருவதும் என்றும் என்றென்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கனவிலும் இந்த சிங்காரவேலன் நினைத்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு, முருகா முருகா என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற என் தங்கங்களுக்கு நிச்சயமாக நாளைய செவ்வாய்க்கிழமையின் விடியலில் பேரதிர்ஷ்டம் உன் வீட்டு கதவை தட்டியே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. சிங்காரவேலனுக்கு அரோகரா.